திண்டுக்கல்லில் சடலம் ஏற்றிச் சென்ற வாகனத்தின் கிளச் பிளேட் உடைந்ததால் உறவினர்களே சடலத்துடன் வாகனத்தை தள்ளிச் சென்ற அவல நிலை. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் அருகே கொட்டப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் கந்தசாமி, இவரது மனைவி முத்தம்மாள். இவர் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்த நிலையில் அவருடைய சடலத்தை திண்டுக்கல் கோவிந்தாபுரம் பகுதியில் மாநகராட்சி மின்மயானத்தில் எரியூட்ட உறவினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் மின்மயானத்தில் அவரது உடலை தகனம் செய்வதற்காக வெள்ளிக்கிழமை ரூபாய் 1500 பணம் கட்டி முன்பதிவு செய்தனர். அதன் அடிப்படையில் சனிக்கிழமை கொட்டப்பட்டியில் உள்ள முத்தம்மாளின் உடலை எடுத்துச் வருவதற்காக திண்டுக்கல் மின்மயானத்தில் இருந்து கொட்டப்பட்டிக்கு மின்மயான வாகனம் சென்றது. இறந்தவரின் உடலை மின்மயானத்திற்கு வாகனத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்போது வாகனத்தில் உள்ள கிளச் பிளேட் முறிந்த காரணத்தினால் சடலம் ஏற்றி வந்த வாகனம் நடுவழியில் நின்றது. உடனே செய்வதறியாது இருந்த உறவினர்கள் முத்தம்மாளின் உடலை எப்படியாவது தகனம் செய்ய வேண்டும் என்பதற்காக கிளச் பிளேட் முறிந்து நடுரோட்டில் நின்று கொண்டிருந்த வாகனத்தை சடலத்தோடு வைத்து தள்ளியே சென்று மின்மயானத்திற்கு கொண்டு சென்றனர். பின்பு வாகனத்தில் இருந்த சடலத்தை தூக்கிச் சென்று மின்மயானத்தில் வைத்து தகனம் செய்தனர். மேலும் உறவினர்கள் கூறுகையில், அரசு போக்குவரத்து கழகத்தில் செயல்படக்கூடிய பேருந்துகள் தான் ஆங்காங்கே பராமரிப்பின்றி பொதுமக்களை தள்ளிச் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றால், திண்டுக்கல் மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள சடலத்தை ஏற்றிச் செல்லக்கூடிய வாகனங்கள் கூட பராமரிப்பின்றி நடுரோட்டிலேயே நிற்கக்கூடிய அவல நிலை உள்ளது. எனவே சடலங்களை ஏற்றிச் செல்லக்கூடிய வாகனங்களையாவது மாநகராட்சி நிர்வாகம் சரி செய்து வைத்து விட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.